அனைவருக்கும் வணக்கம். கேவலம் வெட்கக்கேடு வாக்களிக்காத சென்னை மாநகரவாசிகளே, நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஐந்து சதவீத சென்னை வாசிகள் வாக்குச்சாவடி பக்கமே போகவில்லை. அரசு தந்த பொங்கல் இனாம் ஆயிரம் ரூபாயை பெறுவதற்காக ரேஷன் கடைகளில் மணிக்கணக்காக நின்று பிச்சை வாங்க மட்டும் இவர்களுக்கு நேரம் இருந்தது. மழை வெள்ளம் வீடுகளை சூழ்ந்தபோது பிற ஊர்களில் இருந்து தந்த நிவாரணப் பொருட்களை வாங்க அரசிடம் நிவாரணத் தொகை பிச்சை கேட்க மட்டும் நேரம் இருந்தது. நான்கு வழி எட்டு வழி சாலைகளில் கார்களிலும் இரு சக்கர வாகனங்களிலும் வேக வேகமாக தங்களை அடிமைகளாக நடத்தும் நிறுவனங்களுக்கு லீவு கூட போடாமல் இரவு பகல் என நேரம் பார்க்காமல் ஓடுவதற்கு மட்டும் நேரம் இருந்தது. இது மட்டுமா? இவர்களுக்கு மின்சார ரயில் வேண்டும், பறக்கும் ரயில் வேண்டும், மெட்ரோ ரயில் வேண்டும், வான ஊர்திகள் வரிசையில் நிற்க வேண்டும், அலுங்காமல் பயணிக்க அழகான சாலைகள் வேண்டும். கிராமங்கள் வறட்சியில் கிழிந்து கிடந்தாலும் இவர்களுக்கு மட்டும் தடையில்லா குடிநீர், மின்சாரம் தாராளமாய் வேண்டும். கல்வி, மருத்துவ வசதி, பொழுதுபோக்கு அம்சங்கள் என்று அத்தனை சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும். ஆனால் ஒரு நாட்டின் தலைவிதியை பற்றி இவர்களுக்கு கிஞ்சித்தும் அக்கறை இல்லை. வாக்களித்த வாக்காளர்களை பற்றியும் தேர்ந்து எடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை பற்றியும் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு தினமும் வாய்க்கிழிய விமர்சிக்க மட்டுமே இவர்களால் முடியும். காசு வாங்கி கொண்டு வாக்களித்த பாமர கிராமப்புற அன்றாடம் காட்சிகளாக இருந்தாலும் வாக்களித்த அவர்களை விட வாக்குச்சாவடியில் கால் வைக்காத சென்னை மாநகரவாசிகளே, நீங்களே அருவருக்கத்தக்கவர்கள், மகா பாவிகள். நாட்டை பற்றி கவலைப்படாத இவர்களை மாநகரத்தை விட்டு எங்கோ ஒரு மூலைக்கு வசதி இல்லாத கிராமத்திற்கு மாற்றினால்தான் புத்தி வரும். நன்றி.